தாராபுரத்தில் பிரச்சாரம் செய்ய வந்த திமுக வேட்பாளர் பிரகாஷுக்கு கருப்பு கொடி காட்டி விவசாயிகள் எதிர்ப்பு திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை அடுத்துள்ளது உப்பாறு அணை இந்த அணைக்கு திருமூர்த்தி அணையிலிருந்து உபரி நீரை அரசூர் சட்ட வழியாக விடுவது வழக்கம் இந்த நிலையில் கடந்த ஓராண்டாக தண்ணீர் திறந்துவிட வலியுறுத்தி பாசன விவசாயிகள் பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர் அதன் ஒரு பகுதியாக திருப்பூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் கிறிஸ்துராஜிடம் ஏழு முறை பேச்சுவார்த்தைக்கு அழைக்கப்பட்டனர் ஆனால் ஒருமுறை கூட கலெக்டர் உப்பாறு பாசன விவசாயிகளிடம் பேசவில்லை இதனால் நீதி கிடைக்க வேண்டும் என உப்பாறு பாசன விவசாயிகள் கெத்தல் ரேவ் பனமரத்து பாளையம் நஞ்சியம்பாளையம் வரப்பாளையம் தொப்பம்பட்டி உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட கிராமங்களில் வீடுகள் தோட்டங்கள் வணிக நிறுவனங்களில் கருப்பு கொடி கட்டியும் வராதே வராதே ஓட்டு கேட்டு ஊருக்குள்ளே வராதே உப்பாறு அணைக்கு உயிர் நீர் கேட்டு போராடும் போது வராதவர்கள் இன்று உங்கள் தேவைக்கு ஓட்டு கேட்க மட்டும் வராதே வராதே ஓட்டு கேட்டு யாரும் ஊருக்குள்ளே வராதே என்ற வாசகங்கள் அடங்கிய பேனர்களை கட்டி எதிர்ப்பு தெரிவித்து வந்தனர் இந்த நிலையில் ஈரோடு நாடாளுமன்ற திமுக வேட்பாளர் பிரகாஷ் அமைச்சர் கையல்விழியுடன் தேர்பாதை என்ற இடத்திற்கு தற்போது பிரச்சாரம் செய்வதற்காக வந்தார் அப்போது அங்கு காத்திருந்த உப்பாறு பாசன விவசாயிகள் கையில் கருப்பு குடி காட்டி அணைக்கு தண்ணீர் கொடு இல்லை என்றால் வெளியேறு என கோஷமிட்டவாறு தள்ளுமுள்ளில் ஈடுபட்டனர் இதனைத் தொடர்ந்து தாராபுரம் காவல்துறை கண்காணிப்பாளர் கலையரசன் தலைமையிலான போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை கலைந்து செல்லும்படி கூறினர் இந்த நிலையில் வேட்பாளர் பிரகாஷ் ஓரிரு வார்த்தைகள் மட்டும் பேசிவிட்டு அங்கிருந்து அவசர அவசரமாக பிரச்சாரத்தை முடித்துக் கொண்டு சென்றார் இதனால் தாராபுரம் பூலவாடி சாலை தேர்ப்பாதை என்ற இடத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது